வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Mesham ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டின் செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான நான்கு மாதத் தொடரான பலன்கள். இந்த காலப்பகுதியில் உங்கள் வாழ்க்கை எப்படி நகரும், நன்மைகள் என்ன, சவால்கள் எங்கே, அதற்கான தீர்வுகள் என்ன, விரிவாக பார்ப்போம். செப்டம்பர் மாத பலன், சிந்தனை துவங்கும் சிறந்த காலம். செப்டம்பர் மாதம் Mesham ராசிக்காரருக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு கட்டமாக அமைகிறது. உங்கள் இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் பணவரத்து சீராகும். கடந்த காலத்திலிருந்த பண பிரச்சனைகள், கடன்கள், செலவுகள் ஆகியவை கட்டுப்பாட்டுக்குள் வரத் தொடங்கும். வேலைப்பளு அதிகமாக இருப்பதும் புதிய பொறுப்புகள் வரும் நிகழ்வும் இந்த மாதத்தில் காணப்படும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்கள் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழில் மேற்கொள்பவர்கள் பழைய பாக்கிகள் திரும்பப் பெற வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் பொறுமை தேவை. சொத்துச் சிக்கல்கள், குடும்ப உறவுகளில் பிசுபிசுப்புகள் ஏற்படலாம். பெண்கள், பெற்றோர், சகோதரர்கள் ஆகியோருடன் கருத்து வேறுபாடு வரக்கூடும். ஆனால் அமைதியாக பேசினால் அனைத்தும் நல்லபடியாக முடியும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இது கவனமும் ஒருமுகப்படுத்தலுமான நேரம். உடல்நிலையில் சிறிய குறைபாடுகள் ஏற்படலாம். கண், தலைவலி, மனச்சோர்வு ஆகியவை. இவற்றிற்கு உணவு கட்டுப்பாடு, தூக்க ஒழுங்கு முக்கியம். டோட் அக்டோபர் மாத பலன், அமைதியோடு செயல்படும் நேரம். இந்த மாதத்தில் சனி பகவான் உங்களுக்கு சோதனையோடு நல்வாழ்வையும் தருகிறார். தொழிலில் நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு நலமான பலன்கள் கிடைக்கும். ஆனால் எல்லாமே முயற்சியின் பலனாகவே கிடைக்கும். கையிலே எதுவும் விழவில்லை என்று நினைத்தாலும் பொறுமை வைக்க வேண்டும். பண ரீதியாக உங்களுக்கு வருமானம் சீராக இருக்கும். ஆனால் தவறான செலவுகள், எச்சரிக்கையில்லா முதலீடுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். மிதமான பொருளாதார திட்டமிடல் இப்போது தேவை. நம்பிக்கையில்லாதவர்களிடம் பணம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். காதல் வாழ்க்கை சீராக இருக்கும். திருமண முயற்சியில் இருப்பவர்கள் சாதகமான பதில்கள் பெறுவார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பெண்கள் தங்களது திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய சிறந்த காலம் இது. ஆரோக்கியத்தில் சிறிய உளவியல் பிழைகள் ஏற்படலாம். தியானம், பஜனை, இறைவனை தியானித்தல் உங்கள் உள்ளத்திற்கு தெளிவை தரும். டோட் நவம்பர் மாத பலன், சோதனையோடு நம்பிக்கையும். இம்மாதம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலம். ராகு, கேது ஆகியோர் உங்களது வேலை, மனநிலை, உறவுகள் ஆகியவற்றில் குழப்பங்களை உருவாக்கக்கூடிய நிலைமை ஏற்படுத்துகின்றனர். எடுத்த நடவடிக்கைகள் கை கொடுக்காமல் போகலாம். சிலர் உங்கள் மீது பொறுப்புகளை தள்ள முயற்சிக்கலாம். தங்களது மனநிலையை சீராக வைத்திருக்கும் திறமையே முக்கியம். பணவரவுகள் சாதாரணம். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். தற்காலிக நஷ்டங்கள் ஏற்படலாம். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு புது ஒப்பந்தங்களை பின்பற்றுவது நல்லதல்ல.
பழையதை கட்டுப்படுத்தவே கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் அன்பும் அமைதியும் இருந்தால் அனைத்தையும் சமாளிக்க முடியும். தாயாரின் உடல்நிலை கவனத்துக்குரியது. மாணவர்களுக்கு கவனச்சிதறல் அதிகம். இடைமறித்தலை தவிர்த்து ஒரே நேரத்தில் ஒரே செயலில் கவனம் செலுத்துவது அவசியம். உடல்நிலையில் சோர்வு, தூக்கமின்மை, வயிறு பிணிகள் போன்றவை வரலாம். இயற்கை உணவுகள் உங்களை பாதுகாக்கும். டோட் டிசம்பர் மாத பலன். திருப்புமுனை காலம். இந்த வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. குரு பகவான் பூரண அனுகிரக பார்வையுடன் இருக்கிறார். நீங்கள் முயற்சி செய்த காரியங்களில் சாதனை காணக்கூடிய நிலை உருவாகிறது. தனியார் வேலைவாய்ப்புகள், அரசு நியமனங்கள், பதவி உயர்வு, மாற்றங்கள் ஆகியவை நடக்கும். வணிகத்தில் இருப்பவர்கள் புதிய கிளை தொடங்கலாம். புதிய கூட்டாளிகள் சேரும். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்ப வருவார்கள். சேமிப்பு மனப்பான்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். திருமணம், குழந்தை பிறப்பு, குடி மாற்றம் போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். உறவினர்களுடன் கொண்டாட்டம் காணக்கூடிய காலம் இது. ஆரோக்கியத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இல்லை. மனதில் நிம்மதி இருக்கும். ஆன்மீக பயணங்கள், தெய்வ தரிசனம், தர்ம செயல் ஆகியவை உங்களை மேலும் உயர்த்தும். டோட் Mesham ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏறக்குறைய எல்லா வகையான அனுபவங்களும் வரும். சில நேரங்களில் சவால்கள், சில நேரங்களில் சாதனைகள். ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதின் நிலை என்னவென்று பாருங்கள். நம்பிக்கை, பொறுமை, முயற்சி இவையெல்லாம் இருந்தால் வெற்றி தவிர வேறு எதுவும் நடக்காது. தெய்வ அனுகிரகத்துடன் உங்கள் வாழ்க்கை நலமாக வளரட்டும். இன்றைய நிகழ்ச்சிக்கு நன்றி. தொடர்ந்து இச்செய்திகளை பெற நமது பக்கத்தை பார்வையிட மறக்காதீர்கள்.
வணக்கம் Rishabam ராசிக்காரர்களே, இது உங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டின் செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான நான்கு மாத ராசி பலன் நிகழ்ச்சி. இந்த மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொண்டு வரும், நன்மைகள் என்ன, சவால்கள் எங்கே, அதற்கான தீர்வுகள் என்ன, விரிவாக அறிந்து கொள்ள வாருங்கள். டோட் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அமைதி தேடும் ஆரம்பம். இந்த மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சற்று மன அழுத்தம் தரக்கூடியதாக இருக்கலாம். குரு பகவான் தவிர மற்ற கிரகங்கள் சீரான நிலைக்குள் இல்லாததால் சில காரியங்களில் தாமதம், சோர்வு, குழப்பம் ஏற்படக்கூடும். வேலை வாய்ப்பில் இருப்பவர்கள் அதிக வேலைபளு, அலுவலகத்தில் உள்ள நெருக்கடியான சூழ்நிலை போன்றவற்றால் சலிப்பு உணரலாம். மேலதிக பொறுப்புகள் வரலாம். பொறுமையுடன் செயல்பட்டால் மேலாளர்களின் நம்பிக்கையை பெற முடியும். தொழில் முனைவோர் புதிய ஒப்பந்தங்களில் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டிய காலம் இது. பண ரீதியாக செலவுகள் கட்டுப்பாட்டை விட அதிகமாக இருக்கலாம். திட்டமிடப்படாத செலவுகள், பயணங்கள், மருத்துவ செலவுகள் வரலாம். வங்கி கடன் அல்லது பழைய பாக்கி பற்றிய சிக்கல்கள் உங்களை சோர வைக்கலாம். குடும்பத்தில் அன்பும் ஆதரவும் தான் உங்களுக்கு ஆதாரம். குடும்பத்தினர் உடன் நேரத்தை செலவழிப்பது, உரையாடல், அன்பு வார்த்தைகள் இவை உங்கள் மனதை சாந்தப்படுத்தும். உடல்நிலையில் சிறிய பிரச்சனைகள், குறிப்பாக பித்தக் கோளாறுகள், அரிதான வலிகள், மனச்சோர்வு போன்றவை இருக்கலாம். இயற்கை உணவு, தினசரி நடை, தரமான தூக்கம் இவை தேவை. டோட் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சீராக்கும் சூழ்நிலை. அக்டோபர் மாதம் நிலைமைகள் சற்று தெளிவாகத் தோன்றும். சனி பகவான் தரும் சாதகமான பார்வை காரணமாக உங்கள் முயற்சிகளில் மெதுவான வெற்றி காணப்படும். வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணலாம். புதிய பொறுப்புகள், புதிய வாய்ப்புகள், பயிற்சி அல்லது மாறுதல் போன்றவை உண்டாகலாம். தொழில் நடத்துவோர் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். ஆனால் மிகுந்த பணம் செலவிட வேண்டியதில்லை. கணக்கோடு திட்டமிடப்பட்ட முயற்சிகள் நல்ல பலன் தரும். பண ரீதியாக வருமானம் சீராக வரும். ஆனால் பழைய பாக்கிகளை திரும்பப் பெறுவதில் சிக்கல்கள் காணப்படும். தேவையற்ற செலவுகள் தவிர்க்க வேண்டும். தங்கம், நிலம் முதலீடு செய்வதில் சற்று பொறுமை நல்லது. குடும்பத்தில் அமைதி நிலவும்.
உறவுகளில் தெளிவு வரும். சிலருக்கு திருமண பேச்சுகள் திடீரென மேல் நிலைக்கு செல்லும். காதல் வாழ்க்கை சீராக செல்லும். பாசமான உறவுகள் வலிமை பெறும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். கண், நரம்பு, மூட்டு பிரச்சனைகள் வரக்கூடும். ஆனாலும் தியானம், யோகா, சீரான உணவு வழக்கத்தால் இவை சமாளிக்கப்படலாம். டோட் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நெருக்கடிகள் விலகும் நேரம். இந்த மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சில நெருக்கடியான சூழ்நிலைகள் விலகும் மாதமாக அமையும். ராகு, கேது நீள நாட்களாக கொடுத்த குழப்பங்களை இப்போது சீராக மாற்ற முடியும். முன்னோக்கி நகரும் திட்டங்கள் நிறைவேறும். தொழிலில் முனைவோர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள், புதிய வாய்ப்புகள் வரலாம். வேலைவாய்ப்பில் இருப்பவர்கள் முன்னேற்றம் இல்லையென நினைத்த இடங்களில் திடீரென சக்கரம் திரும்பும். மேலதிக பொறுப்புகள், வெளிநாட்டு தொடர்புகள், பயண வாய்ப்புகள் வரும். பண ரீதியாக சீரான வருமானம் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் சிறந்த நிலை அடைய முடியும். சிலருக்கு உறவினர்களிடமிருந்து நிதி உதவி கிடைக்கும். குடும்பத்தில் மனக்கிளர்ச்சி ஏற்படலாம். குறிப்பாக சகோதரர், மாமனார், மாமியார் போன்ற உறவுகளில் சிறிய மனவருத்தங்கள் ஏற்படலாம். அன்பும் அனுகணமும் வேண்டும். ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தம் குறையும். உடல் வலிகள், பித்த கோளாறுகள் குறையும். ஆன்மீகத்தில் விருப்பம் அதிகரிக்கும். டோட் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெற்றிக்கான அடித்தளம். வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் உங்கள் முயற்சிகள் எல்லாவற்றுக்கும் நல்விளைவு தரும் காலமாக அமைகிறது. குரு பகவான் பூரண பார்வை கொடுப்பதாலும் சனி உங்கள் லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும். வேலைவாய்ப்பில் பதவி உயர்வு, மாற்றம், புதிய பொறுப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு எல்லாம் சாதகமாக அமையும். சிலர் தனது பல ஆண்டுகளாக இருந்த கனவுகளை இப்போது நிறைவேற்றும் வாய்ப்பு பெறுவர். தொழில் மேற்கொள்ளும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இதுவே வளர்ச்சிக்காலம். புதிய முதலீடு, புதிய கடை, கிளை தொடக்கம் போன்ற முயற்சிகள் வெற்றி பெறும். வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கும். பணநிலை மிக நல்லது. வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு மனப்பான்மை வளரும். வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்து தொடர்பான செயல்களில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகம். திருமணம், குழந்தை பிறப்பு, குடும்ப விழாக்கள் போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். எல்லோரும் சேர்ந்து வாழும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியம் நல்ல நிலை அடையும். ஆன்மீக பயணம், புண்ணிய தரிசனம், தர்ம செயல்களில் ஈடுபடும் மனநிலை உருவாகும். உள்ளத்தில் அமைதி ஏற்படும். டோட் ரிஷப ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்களும் ஒரு நல்ல பயணத்தை உருவாக்கக்கூடியவை. செப்டம்பர் மாதம் சோர்வும் குழப்பமும் கொடுத்தாலும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் உங்கள் முயற்சி, பொறுமை, ஆன்மீக நம்பிக்கை அனைத்தும் ஒன்றாகச் சேர்ந்தால் வாழ்க்கை உங்களை வெற்றி பாதையில் இட்டுச் செல்லும். தெய்வ அனுகிரகம் என்றும் உங்களுடன் இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் ஒளி நிறைந்த நாள்கள் நிரம்பட்டும். விழிப்புணர்வுடன் வாழுங்கள். நன்றி. டோட்.
வணக்கம் மிதுனம் ராசிக்காரர்களே, இது உங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டின் செப்டம்பர் முதல் டிசம்பர் மாத வரையிலான நான்கு மாத ராசி பலன். இந்த நான்கு மாதங்களில் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை தெளிவாக அமைதியாக பார்க்கப் போகிறோம். வாழ்வியல் ஒவ்வொரு துறையிலும் மாற்றங்களை அறிந்து நம்பிக்கையுடன் முன்னேற வாருங்கள். டோட் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதிய பயணத்தின் துவக்கம். மிதுனம் ராசிக்காரர்களே, செப்டம்பர் மாதம் உங்களுக்கு புதிய சிந்தனைகள், புதிய முயற்சிகள் தோன்றும் காலமாக அமைகிறது. முன்னால் தடைப்பட்ட காரியங்கள் இப்போது மெதுவாக நகரத் தொடங்கும். குரு பகவான் தரும் பார்வை உங்கள் வாழ்க்கையில் ஒளியை ஏற்படுத்தும். வேலைவாய்ப்பில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு வரும். புதிய பதவி, புதிய இடம், புதிய பொறுப்பு போன்றவை உங்களை சோதிக்கும் போதிலும் அதில் உங்கள் திறமை ஒளிரும். தொழில் செய்யும் நபர்கள் பழைய வாடிக்கையாளர்களை மீண்டும் ஈர்க்க முடியும். சிலருக்கு வியாபார விரிவாக்கம், புதிய கூட்டாளிகள் தேடி வரலாம். பண ரீதியாக சீரான வருமானம் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவது நல்லது. ஆனால் கவனமுடன் திட்டமிட வேண்டும். பழைய கடன்கள் சுமையாக தெரிந்தாலும் அவை கட்டுப்படுத்தக்கூடியவை. குடும்ப உறவுகள் சீராக இருக்கும். மனதில் நிம்மதியும் உறவுகளில் நெருக்கமும் அதிகரிக்கும். மன அமைதி தேவைப்படும் நேரம். தாய் மற்றும் பெண்வழி உறவுகளில் சில சிக்கல்கள் வரலாம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். தூக்கம் குறைபாடு, பசியின்மை போன்ற சிறிய பிரச்சனைகள் தவிர உடல் நலம் பெரிதாக பாதிக்கப்படாது. தியானம், நடைபயிற்சி உதவும். டோட் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து திட்டமிடும் நேரம். இந்த மாதம் உங்கள் வாழ்வில் அமைதியாக ஆனால் தாக்கமுள்ள மாற்றங்களை தரக்கூடியது. சனி பகவான் தரும் அனுபவங்கள் உங்கள் பொறுப்பை அதிகரிக்கும். சிறிய முயற்சிகளும் பெரும் பலன்களை தரும்.
வேலைவாய்ப்பில் உங்களது செயல்திறன் மேலதிக கவனத்தை பெறும். சீரான வளர்ச்சி, மேலதிகாரிகளின் நம்பிக்கை, நல்ல கூட்டாளிகள் இவை அனைத்தும் உங்களை உற்சாகப்படுத்தும். தொழில் செய்பவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல லாபம் கிடைக்கும். தட்டுப்பாடுகள் இருந்தாலும் அவை எதிர்பார்க்காத ஆதரவு மூலம் சமாளிக்கப்படும். பணவரவுகள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் செலவுகளை கட்டுப்படுத்தி சமநிலை படைத்திட முடியும். குடும்ப உறவுகளில் தெளிவு வரும். குழந்தைகள், சகோதரர்கள், கணவன் மனைவி ஆகியோருடன் மனப்பிணைப்பு மேம்படும். காதல் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு திருமணமான உறவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். நரம்பு சீர்கேடுகள், மூட்டுவலி, தோள்பட்டை பிரச்சனை போன்றவை சிலருக்கு ஏற்படலாம். உடற்பயிற்சி மற்றும் உணவு ஒழுங்கு அவசியம். டோட் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சோதனைக்கும் சாத்தியத்துக்கும் இடைப்பட்ட காலம். இம்மாதம் சற்று சிக்கலான காலமாக இருக்கக்கூடும். ராகு கேது தரும் சோதனைகள் உங்களை சோதிக்கும். திட்டமிட்ட வேலைகள் தாமதமாகும். எதிர்பார்த்த முடிவுகள் விரைவில் கிடைக்காமை உங்களை சோரச் செய்யும். வேலைவாய்ப்பில் மேலாளர்களின் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும். பழைய தவறுகள் எடுத்துக்காட்டப்படலாம். ஆனால் தைரியமாக பேசும் திறன், நேர்மையான முயற்சி உங்கள் கடமைகளை பாதுகாக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் ஒவ்வொரு முடிவும் திட்டமிடல் மற்றும் தகவல் தேடலின் அடிப்படையில் இருக்க வேண்டும். பங்குச் சந்தை, வீண் நம்பிக்கையாளர் முதலீடுகளில் ஈடுபட வேண்டாம். பணவரவுகள் சீராக இருப்பினும் மருத்துவ செலவுகள், பயணச் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். வருமானம் இருந்தும் சேமிப்பு குறைவாக இருக்கலாம். குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படலாம். உறவினர் இடையே பேச்சு பிசகலாகலாம். ஆனால் அமைதியுடன் பேசியால் தீர்வு கிடைக்கும். காதல் வாழ்வில் விலகல் ஏற்படலாம். ஆனால் உணர்ச்சி ஆதரவை வழங்கினால் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் அதிகம். தூக்கமின்மை, மனச்சோர்வு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். ஆன்மீக ஒழுக்கம், சித்தபாதங்களை பின்பற்றுதல் நல்லது. டோட் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நம்பிக்கையின் வெற்றி நிலை. வருடத்தின் கடைசி மாதம். இது உங்கள் முயற்சிகளுக்கு நலன் தரும் மாதம். குரு பகவான் உங்களது முயற்சிகளுக்கு ஒளியூட்டும் நிலையில் இருக்கிறார். புதிய வாய்ப்புகள், புதிய தொழில் முயற்சிகள், புதிய கூட்டணி இவை அனைத்தும் நன்மை தரும். வேலைவாய்ப்பில் பதவி உயர்வு, மாற்றம், பயணம், வெளிநாட்டு வாய்ப்பு போன்றவை உருவாகலாம். பயணங்கள் சிலருக்கு தொழில் சார்பாக இருக்கலாம். சிலருக்கு ஆன்மீக பயணம் காத்திருக்கும். தொழில் செய்பவர்கள் விரிவாக்கம், புது கிளை, புது வாடிக்கையாளர்கள் என பல முன்னேற்றங்களை காணக்கூடும். ஆட்கள் மேலாண்மை, பணம் பரிவர்த்தனை ஆகியவற்றில் சீராக்கம் இருக்கும். பணம் சம்பந்தமான காரியங்களில் சீரான வரவுகள், சேமிப்பு மனப்பான்மை, வங்கிச் சேமிப்புகள் போன்றவை அதிகரிக்கும்.
வீடு வாங்குவது, சொத்து முதலீடுகள் செய்வது சாதகமான காலம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். திருமண முடிவுகள், குழந்தை பாக்கியம், குடும்ப விழாக்கள் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். அனைவரும் ஒன்றுபட்டு மகிழும் நேரம் இது. ஆரோக்கியம் மேம்படும். உடல் சோர்வு குறையும். ஆன்மீக அக்கறை அதிகரிக்கும். குரு தரும் பாதுகாப்பு உங்களை ஆன்மீக வளர்ச்சிக்கு தூண்டும். டோட் மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக வளர்ச்சி தரும். சில சோதனைகள் வந்தாலும் அதை கடக்கக்கூடிய ஆற்றலும் ஆதரவும் உங்களிடம் இருக்கும். உண்மையாய் உழைத்தால், இறைவனிடம் நம்பிக்கை வைத்தால் ஒவ்வொரு தடையும் வாய்ப்பாக மாறும். தெய்வ அனுகிரகம் என்றும் உங்களுடன் இருக்கட்டும். நீங்கள் விரும்பும் மாற்றங்கள், நன்மைகள், சந்தோஷங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்வில் நிலைத்திருக்கட்டும். நன்றி. வருகை புரிந்ததற்கு வாழ்த்துகள்.